வச்சுக்க பல்ல தட்டி விடுவேன். என் காம களியாட்டங்களுக்கு துணையா நின்று அதுல நீ பாஸ் ஆகணும்.
ஆ. ஐயோ, அப்ப என் வாழ்க்கை
அப்பத்தான் உனக்கு தாலி, இல்லைன்னா அது வழுக்கதான்.
போச்சு போ.
என்னுடைய சிக்ஸ்டி போர் டைப் அறுபத்தி நாலு கலையும் உங்களுக்கு காட்டுவேன். Front back top bottom side அம்புட்டு அடிச்சு நொறுக்குவேன்.
ஆ.
அதுல நீ பாஸ் ஆகணும். அப்படி ஆனா உனக்கு தாலி.
நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா,
நோ நோ நோ,
இல்ல நீங்க ஃபெயில் ஆயிட்ட, நான் ரெடியா இருக்கேன். நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா பாஸ் ஆகல
நான் பாஸ் ஆயிடுவேன். டேய், நான் எப்படியாவது தக்கி முக்கி நக்கியாவது முப்பத்தஞ்சு மார்க் வாங்கிடுவேன்.
வாங்கலைன்னா
வேண்டாம், ஐப்பசி மாசமே பசி வச்சுக்கோ, நீ கிளம்பு.
இல்ல ஒண்ணு இல்ல, பிரச்சனை இல்ல, நான் ரெடியா இருக்கேன். எல்லாரையும் வெளியில அனுப்புவோம். வா.
ஏமா கட்டில ரெடி பண்ணுமா?
நீ வெளியில உட்காந்துருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. வாயா.
நீ போ, ரெடியா வர்ற.
ஏய், நான் ரெடியா தான் இருக்கேன், நீ ரெடியா இருக்கியா?
அட போங்க.
யாரு பெத்த பிள்ளையோ நீ ரெடியா இருக்க, கூட பிறந்தவன் ரெடி ஆகணுமா இல்லையா?
ஓஹோ
நன்றி. இதெல்லாம் அரசியல சகசம் அப்பா, இதுக்கெல்லாம் ஜாகிரதை பண்ண முடியுமா?
ஐயா, அத முடியுமா?
வாழ்க்கை ஒரு மனுஷனுக்கு நல்லா இருக்கணும்னா அவன் எதை தொடணுமோ அதை தொடணும், எதை விடணுமோ அதை விடணும்.
ஆ.
விட்டு அதை தொட்டவனும் கேட்டான், தொட்டு அதை விட்டவனும் கேட்டான். வாழ்க்கையில குடியும் குடித்தனமா இருந்து பெரிய மனுஷன் ஆசீர்வாதம் பண்றான்.
ஆமா.
ஆனா அதுல ஒரு குடியை மட்டும் விட்டுட்டா குடித்தனம் நல்லா இருக்கும்.
ஆ. எந்த குடி?
குடியை தொட்டுட்டா குடித்தனம் குண்டியை தூக்கிடும். அதனால தயவு செய்து இன்னைக்குள்ள இளைஞர்களுக்கு முக்கியமா சொல்றேன், தயவு செய்து தப்பு பண்றதுல மது மாது சூதுரான்னா தயவு செய்து குடியை மட்டும் விட்டுருங்க, பொம்பளை கூட சேர்த்துக்கிறங்க,
அதுலயும் அதாவது மூணு வகையில அழியணும்னா
தப்பு இல்லை. ஏன்னு கேளு, பொம்பளை சேர்த்துக்கிட்டா கூட இவன் எப்ப வரைக்கும் பொம்பளை சேர்ப்பேன்?
உடம்புல.
நரம்பு தெம்பு இருக்க வரைக்கும் பொம்பளை சேர்ப்பேன். அதுக்கு மேல போனோம்னா அவனே அவளே செருப்பு அடிச்சு விரட்டி விடுவான், இவன் பேசாம இருந்துக்கிடுவான். ஆனா தண்ணி அடிக்கிறது மட்டும் தொடுக்கு தொடுக்கு கிழவனானாலும் கையை ஆட்டம் கொடுத்தாலும் தட்டுல ஊத்தி வச்சு நக்கியாவது குடிச்சு விடுவாங்க. ஆனா குடிதான் ஒரு குடும்பத்தை கெடுக்குங்கிறதுக்கு குடியில மூணு விதமான குடி இருக்கு.
என்ன மூணு வகை?
மர்மக்குடி, மர்மக்குடி, அப்புறம் வந்து மூணு குடி இருக்குடா. மர்மக்குடி, பரமக்குடி முப்பத்தாறு கூடாங்க. மர்மக்குடிங்கிறது மானம் கெட்ட குடி. எப்படி இதுல என்னன்னா மூணு விதமான குடினா, அதாவது மர்மம்னா அவன் குடிக்கிறதே யாருக்கும் தெரியாது. எப்படி இப்ப நான் குடிக்கிறேன்னா அந்த விஷயமே யாருக்கும் தெரியாது, அதுதான் மர்ம குடி. மரியாதை குடி, மரியாதை குடின்னா அவன் குடிப்பான்னு எல்லாருக்கும் தெரியும், ஆனா அவனால எந்த பிரச்சனையும் இருக்காது, மரியாதையா போயிடுவான்.
அது எப்படி?
இது மரியாதை குடி.
மானம் கட்ட குடிங்கிறது இந்த மாதிரி குடிச்சுவிட்டு ஏழை கிடக்கிறது, குண்டி வேட்டி இல்லாம சாக்கடையில கிடக்கிறது, எவன்ட்டையாவது செருப்படி வாங்குறது, இதுதான் மானம் கட்ட குடி. குடி போதை ஏறிடுச்சுன்னா அந்த போதை இறங்கணும்னா அதுக்கு ரெண்டு வழிதான்.
என்ன வழி?
என்னங்க? ஒன்னும் எவனையாவது அடிக்கணும், இல்லைன்னா எவன்ட்டையாவது அடி வாங்கணும்.
ஆ
இல்லைன்னா அந்த போதை இறங்கவே இறங்காது. போதை அடிச்சோன்னு பார்த்துருக்கியா, வம்பிழுப்பேன், ஏய் நம்ம அப்படிம்பா. அவனை எடுத்து ஏண்டாங்க அப்படின்னு வர, அண்ணா உனக்கு நான் எங்க இருந்து நான் இல்லைண்ணே அவன் தானே அப்படின்னு.
ஆமா, அப்படி போயிடுவாங்க.
அப்ப சப்புன்னு ஒன்று கொடுத்துட்டோம்னா அந்த போதை கடை கடன்னு இறங்கிடும். அதனால அந்த போதைக்கு மட்டும் இந்த உலகத்துல மருந்தே இல்லை. அதனால தயவு செய்து இந்த குடியை விட்டுருங்கன்னு அன்போடு கேட்டுக்கிட்டு, இளம் வயதுல குடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்க பொண்டாட்டிக்கு கூட பயன்பட மாட்டீங்க, வேலை செய்யாது. சூப்பர். அங்கேயும் போய் செருப்படி வாங்கணும். அதனால தயவு செய்து அந்த குடியை விட்டு தொலைச்சிருங்க. இப்ப வர்ற சரக்கு பூராமே ஆண்மை குறைவை ஏற்படுத்தக்கூடிய சரக்கு தான் வருது. அதனால தயவு செய்து மக்கள் தொகையை குறைக்கணும்னு அதான் செய்கிறேன். அதை குடிச்சு தொலையாதீங்கடா, நாசமா போனாங்களான்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. குடினால என்ன நடக்கும்னு சொல்றேன். அடிச்சாலும் வெறுக்காத தந்தாய் மகனை குடிச்சாத்தானே வெறுக்கிறா. காலு நொண்டியானாலும் காப்பாத்தும் பொண்டாட்டி புருஷனை குடிச்சாத்தானே விட்ட விட்டு ஒதுக்குறா. இந்த உள்ளதை தெரிஞ்சு உண்மையை புரிஞ்சு நடந்துக்கப்பா. குடிச்சா ஊருல நாட்டுல உனக்கு போதும் மதிப்பிருக்கா. ஆடு வச்சிருந்து மாடு வச்சிருந்து ஆடு வச்சிருந்து மாடு வச்சிருந்து ஐம்பது செம்மறி ஆடு வச்சிருந்து அழகு ரேசு வண்டி வச்சிருந்து அஞ்சாறு ஏக்கர் நஞ்ச வச்சிருந்து நாலு மரச நெல்லு வச்சிருந்து நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்து அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. குடிதான் வேண்டாம் அப்பா, குடும்பம் கட்டு போகும்.
குடிதான் வேண்டாமப்பா, குடும்பம் கெட்டு போகும் அப்பவே சொன்னாங்க, நானும் கேட்கல.
அட அப்பவே சொன்னாங்க, அத நானும் கேட்கல.
விடுங்க ஒரு நடந்தா சாராய கடைய தேடி நடையா நடந்து அதை எண்ணி பார்க்கலே.
நடையா நடந்தே அதை எண்ணி பார்க்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டு, பொண்டாட்டி கொடுச வச்சு பச்சை தண்ணி அடிச்சு புட்டு, எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலும் தானே வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலும் தானே வெந்தது. கைகாலு நடுங்குது, தெரு நாய் கூட சிரிக்குது. ஆடு வச்சிருந்து மாடு வச்சிருந்து ஐம்பது செம்மறி ஆடு வச்சிருந்து சுகமாயிருக்கும் சொர்க்கத்துக்கு போவோம்னு. சுகமாயிருக்கும் சொர்க்கத்துக்கு போவோம்னு புதுசா குடிக்கையில மேலே பறந்தே.
நான் புதுசா குடிக்கையிலே மேலே பறந்தேன்.
இனிக்கிற விஷமிதப்பா இருக்க இருக்க கொல்லும்னு என்றே சொன்னாங்க, நானும் மறந்தேன்.
அதை என்று சொன்னாங்க, அதை நானும் மறந்தேன்.
குடிகார புள்ளையெல்லாம் நாதியத்து கிடக்குதப்பா, நாடி நரம்பு எல்லாம் அருந்து இங்கே தொங்குதப்பா. வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி அண்ணா பெரியார் சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். இனிமே யாரும் குடிக்க வேண்டாம்னு படிக்கிறேன். ஆடு வச்சிருந்து மாடு வச்சிருந்து ஐம்பது செம்மறி ஆடு வச்சிருந்து அழகுறேன் வண்டி வச்சிருந்து அஞ்சாறு ஏக்கர் நஞ்ச வச்சிருந்தேன்.
நாலு வருஷம் நெல்லு வச்சிருந்து நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்து.
அத்தனையும் பார்த்தே கொடியோ இந்த நிலையாச்சே. அத்தனையும் பார்த்தே கொடியோ இந்த நிலையாச்சே.